india ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்கக்கூடாது, ஏனெனில் அது அதிபர் விளாடிமிர் புதின் அரசுக்கு பொருளாதார ரீதியில் உதவுகிறது என்று america குற்றம் சாட்டி வருகிறது. ஆனால் india தனது சொந்த எரிசக்தி பாதுகாப்பையும் மக்களின் நலனையும் கருத்தில் கொண்டே ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெயை வாங்கி வருகிறது. அது மட்டுமல்லாமல் கடந்த 39 மாதங்களாக india ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெயை இறக்குமதி செய்துள்ளதால் 12.6 பில்லியன் america டாலர்களை சேமித்துள்ளதாக தகவல்கள் வெளிவந்துள்ளன. ரஷ்யாவின் கச்சா எண்ணெயை வாங்க india முன்வராவிட்டால் விலை கணிசமாக உயர்ந்திருக்கும். இந்தியாவின் வர்த்தகம் உலக நாடுகளுக்கு கை கொடுத்து இது இந்தியாவின் செல்வாக்கை உயர்த்தியது. இதை america வால் பொறுத்துக் கொள்ள முடியவில்லை. இதனைத் தொடர்ந்து america அதிபர் டொனால்டு Trump இந்திய பொருட்கள் மீது வரிகளை விதித்து தள்ளினார். மேலும் ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் இறக்குமதி செய்யும் விஷயத்தில் america அழுத்தம் கொடுத்த போதும் குறைந்த விலை கச்சா எண்ணெய் காரணமாக india அடிபணியவில்லை. america வின் உத்தரவுக்கு கீழ்ப்படிய தேவையில்லை என்பதும் எந்த நாட்டுடன் வர்த்தகத்தில் ஈடுபட வேண்டும் என்பதில் தெளிவான கொள்கையையும் india பின்பற்றி வருகிறது. டெல்லியில் நடைபெற்ற செமிகான் india மாநாட்டில் பேசிய பிரதமர் மோடி இந்திய பொருளாதாரத்தில் எதிர்பார்ப்புகளையும் மதிப்பீடுகளையும் கணிப்புகளையும் விஞ்சி சிறப்பாக செயல்பட்டுள்ளது என்று குறிப்பிட்டார். அவர் சீனா மற்றும் ஜப்பான் நாடுகளுக்கான பயணத்தை முடித்து மறுநாள் இந்த மாநாட்டில் உரையாற்றினார். உலக நாடுகள் பொருளாதார சுயநலத்தால் பல்வேறு சவால்களையும் கவலைகளையும் சந்தித்த வேளையில் india 7.8% வளர்ச்சியை எட்டியுள்ளது என்று பிரதமர் தெரிவித்தார். இந்தியாவின் குறைக்கடத்தி பயணத்தில் ஒரு புதிய அத்தியாயம் உருவாகி வருவதாக குறிப்பிட்ட அவர் புதுமைகளும் முதலீடுகளும் இந்த வளர்ச்சிக்கு உந்து சக்தியாக அமைகின்றனர் என்றும் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டார். இந்தியாவின் GDP 6.5% இருக்கும் என மதிப்பிட்டிருந்த நிலையில் 7.8% உயர்ந்துள்ளது. கடந்த நிதியாண்டில் ஏப்ரல் ஜூன் காலாண்டில் GDP 6.5% இருந்தது. 2025-26 ஆண்டில் இதே 3 மாத காலகட்டத்தில் ஏற்பட்ட வளர்ச்சி கடந்த 5 ஆண்டுகளில் இல்லாத அதிகபட்ச வளர்ச்சியாகும். இதற்கு முன்னர் 2024ஆம் ஆண்டில் ஜனவரி மார்ச் காலாண்டு பறக்கிறது என உலக நாடுகள் சொல்லி சிரிக்க ஆரம்பித்து விட்டார்கள்.